Vellore மாவட்டம் குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் வளத்தூர் பகுதியில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் உமாசங்கரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் உமாசங்கர், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
மேடம் வணக்கம் மேடம். நிச்சயமாக வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அதாவது கடும் வெப்பம் வாட்டி வந்த நிலையில் தற்போது வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே குடியாத்தம் அடுத்த வளத்தூர் பகுதியில் கனமழை காரணமாக பெரியார் நகரில் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் மழை நீர் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் பெரும் அவதிக்குள்ளானார்கள். மேலும் வீடுகளில் இருந்த பொருட்களும் சேதமடைந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் பெரும் அதாவது பெரும் பெரும் அவதிக்கு உள்ளானார்கள். மேலும் மழை நீர் குடியிருப்பு பகுதிக்குள் புகாதவாறு அப்பகுதியில் உள்ள கால்வாய்களை வந்து உடனடியாக சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி உமாசங்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.